வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஏய் வாழைத்தாறு சீனியா?
சீனி
ம், சீனி வாழை வந்திருக்கு.
சீனி வாழை வண்டி அடிக்காம தப்பிச்ச சீனி வாழை.
காரமணி அறுவடை செஞ்சோம். இது ஒன்றும் பெரிய விலை போகாது. ம், எவ்வளோ இருக்குது?
இருபது.
ம்,
இங்க இங்க போடவா?
இது தாரை பார்த்தியா? சீனி பழுக்கிற நல்லா முத்தி இருக்குது.
நல்லா முத்தி இருக்கு.
நல்லா முத்தி இருக்குது. வெயிட்டு பார்க்க போறியா?
அதுதான் காம்புல கட்டையெல்லாம்.
நல்லா வெயிட்டு பார்க்குறான். எவ்வளோ?
பதினாலு.
பதினாலா?
சரியா பதினாலு.
ம் ம் எப்போவுமே காய் அறுவடை செஞ்சு வந்தால் நல்லதெல்லாம் தனியாக பிரித்து எடுத்து தான் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். என்ன ஜெமி செய்ய போகிற?
அம்ப்ரெல்லா தோசை.
காட்டு, அம்ப்ரெல்லாவை காட்டு. எங்கே நம்ம மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தியா?
ம்.
சரி, ஆ சரி. இந்த முதல்ல சீவிடணுமா அதை?
ஆ, சீவிட்டு
ம்,
நல்ல தோலெல்லாம் சீவி எடுத்துடணும்.
சத்தமாக சொல்லு.
நல்ல தோலெல்லாம் சீவி எடுத்துடணும் ஃபஸ்ட்.
ம், இது என்ன இது? ஸ்வீட் மாதிரியா இல்லை புளிப்பா?
ஸ்வீட் மாதிரி.
ஸ்வீட் மாதிரி. ஆ
இது வந்து முஸ்லீம்ஸ் தான் நிறையவே நல்லா செய்வாங்க.
ம் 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 நம்ம நிறைய முஸ்லீம்ஸ் நம்ம வீடியோ பார்ப்பாங்க.
வெரைட்டி வெரைட்டியாக. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
ம்
ஆனால் நம்மளை விட முஸ்லீம்ஸ் நல்லா செய்வாங்க.
ம் இது வந்து ஸ்ரீலங்கா சா இதுவா டிஷ்ஷா? ம், வழவழப்போட இருக்கும், வழவழன்னு இருக்கும் இந்த காய்.
பழுத்தா நல்ல இனிப்பாக இருக்கும்.
ம், அடுத்தது நல்லா வாஷ் பண்ணிடணும், வழவழப்பு போயிடணும். ம்,
வந்து இது வந்து இப்படி ஆ, அப்போ தான் நல்லா உள்ளுக்கு வந்து
குத்தணும், உள்ளுக்கு இறங்கும் ஜூஸ்லாம்.
இப்போ எல்லாத்தையும் குத்தி குத்தி ஓட்டை போட்டு வச்சிடுச்சு. அப்போ தான் அந்த உள்ளே வந்து அந்த சுகர் சிரப்லாம் இறங்குறதுக்காக. இப்போ தோட்டத்துக்கு போகுது ஜெமி. என்ன எடுக்க போகிற?
ரொம்ப பறிக்க போகிறேன்.
ம் சரி.
பழுத்துருச்சு.
ஆமாம், அது இருக்குது. இதுதான் அம்ப்ரெல்லா. நாங்கள் இப்போ எடுத்து செய்கிறோம்ல அந்த மரம் காய் பாருங்க, அதில் இருக்குது. இருட்டாக இருக்குது, தெரியுமான்னு தெரில. ஆ ரொம்ப எடுமா,
ரொம்ப நல்ல வாசமாக இருக்கு. ஒன்று போதும்.
ஒன்று போதுமா?
ம் போதும்.
ம் ஆ புதினா எடுத்துக்கோ.
கொஞ்சம் புதினா பிடிக்கலாம்.
ரொம்ப எடுக்கும் போதே வாசனையை பற்றியா, இந்த இலையை கிள்னாலே வாசனை வந்துடும்.
ம் புதினால ஒரு ரெண்டு இருந்தால் போதும்.
ம் ம்
நல்லா குறுக்கா.
நல்லா குருத்தா கொஞ்சம் புதினாவும் ரம்பை, அது வந்து இதுக்காக வாசனைக்கா. ம்
அதோட கொஞ்சம் பட்டையும் ஏலமும் போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
ம் ம் சரி வா செய்யலாமா?
ம்
ஆ இது என்னம்மா?
இதில் இப்போ வந்து ரம்ப, ஏலங்கிரா, கிராம்பு, புதினா, பட்டை.
ரம்பை, ம் ஏலக்காய், கிராம்பா, ம் புதினா, பட்டை. ம் இதெல்லாம் இதில் போட்டு நீ செய்ய போகிற.
ம்
ம் போடு. ப்ரௌன் சீனி. ம் ஆ போடு.
இதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கணும்.
ஒரு கப் தண்ணி. ஆ
அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் ஊற்றிக்கணும்.
ம்
தண்ணி கொஞ்சம் பத்தாது,
சுகரை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் போடுவேன். இது எப்படி ஜாம் மாதிரி இருக்குமா?
கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். ஆனால் நம்ம நார்மலாக டெசர்ட் மாதிரி சாப்பிட்லாம்.
ம் சரி போடு.
இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ போடு.
இதோடு சேர்த்து இதையும் போட்டுக்கலாம்.
ம் நல்லா ரொம்ப மின்ட்டு பட்டைலாம் போட்டு வாசனையாக செஞ்சுருக்குது. இப்போ சூடாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு தான் வந்தோம் நாங்கள்.
நல்லா சாமி நல்லா கடவுளை வேண்டிக்கணும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
நல்லா சொன்னா நான் ஒரு பேப்பர் சைன் போட்டுருந்தோம்மா.
இந்தாங்க, எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முதல்ல இதுல சைன் வச்சிருங்க.
நான் போட்டுடுறேன்ப்பா, நான் போட்டுடுறேன்ப்பா. ஏன்னா ஏதாவது ஆனால்
ஆமா, நீங்களும் சைன் பண்ணிருங்க.
என்ன செய்யணும்?
இதுல சைன் பண்ணிருக்கல, நான் பிறகு சொல்றேன்.
இப்போ சாப்பிட்டு போகணுமா?
சூடா இருக்கு.
சூடு. ம்
என்ன எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா அந்த ஸ்மெல்லு
பார்த்துமா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்டாட்டி.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
அது ஏன்டா பயந்து பயந்து சாப்பிட்றீங்க எல்லாரும்?
சைனாங்கிரி பாட்டி.
பாட்டி சைன் பண்ணிருங்க. இதுல இந்த பேப்பர்ல சைன் பண்ணுங்க. ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். சைன் பண்ணுங்க, சைன் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
ஏன்டா? இல்லை, அவன் நல்லா தான் செஞ்சிருப்பான்.
நான் போட்டேன்.
இல்லை, நான் அவன் அவன் மேலே நான்
இந்த சாப்பாடை சாப்பிட்டு ஏதாவது நடந்துச்சுன்னா நான் பொறுப்பு சொல்ல மாட்டேன்.
அதுக்கு தான் சைட் வாங்குறீங்க.
அதுக்குதான் சைன்.
அவன் மேலே நான் பொறுப்பா, நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆஹா, ஜெமி இப்போ பாட்டியோட பெட் ஆயிட்டாங்க. நல்லா இருக்கு,
நல்லா இருக்குது. இனிப்பு கொஞ்சம் கூட
Diabetics in plate.
Diabetics in a plate.
நீ சாப்பிடு, செஞ்சோம்.
ஆ அதுதான் அது ரைஸா, அது அது அதுதான் சந்தேகமா இருக்கு எனக்கு.
ஏதோ போட்டு செஞ்சிருக்கு போல.
அது செய்ய வச்சு மற்ற எல்லாரும் சாப்பிட்டு அது சாப்பிட மாட்டாங்க.
அந்த ஒரு வீடியோல விஷத்தை ஒரு கப்ல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சு பாப்பானே, நல்லா இருக்காது.
நீ சாப்பிடு.
நல்லா இருக்கு.
கையில இருக்கு,
அந்த இது
எப்படி நல்லா இருக்கா? எப்படி நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கு,
நல்லா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஸ்வீட்.
ம் சாரா,
இன்னும் ஆனால் நான் ஒன்று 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 சொல்லுவேன் என்னென்னா, இன்னும் அந்த கொட்டைக்குள்ளே இறங்கல,
எனக்கு அம்ப்ரெல்லா பிடிக்காது.
கொட்டைக்குள்ளே இறங்கல இந்த புளிப்பு இருக்கு.
மல்லா, நீ அந்த சைன் வாங்கின காரணத்தை சொல்ல, நீ சொல்லு.
அதான் சொன்னாங்க, செத்தா யாரும்
நான் தான் சொல்லிட்டேனே, நான் தான்
சொல்லிட்டியா?
யாரும் செத்தா பொறுப்பு இல்லை அப்படின்றது.
சொல்லிட்டேனே.
வாங்க, இதுல பழம் இருக்கான்னு பார்க்கலாம். அன்னைக்கு நிறைய மல்லா அன்னைக்கு நிறைய எடுத்தாங்க. இன்னைக்கும் இருக்கு. வெரி குட். இங்க பாருங்க, ஓய் சூப்பர், நிறைய பழம் இருக்குது.
பெருசா இருக்கு.
எடுஜிமி, நல்லா பெரிய பெரிய பழமே இருக்குது.
ம்
இது நம்ம அன்னைக்கும் நிறைய எடுத்தோம், இன்னைக்கும் டெய்லி வருதுப்பா. இதுல செடியை இப்படி தூக்கி பார்க்கணும், ஒளிஞ்சிட்டு இருக்கோம்.
அந்த பின்னாடி அங்க இருக்கு பாரு.
இங்க இருக்கு. இது என்னன்னா இந்த முள்ளுக்கு தான் பயம், ஷார்ப்பா இருக்குது.
அங்க அங்கேயும் இன்னொன்று இருக்கு பாருங்க.
அது கொஞ்சம் கோணையா இருக்குது.
இந்த மேலே இங்கே பாரு, இங்கே ரெண்டு இருக்கு பாரு. இங்கே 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 இந்த இந்த கேங், இந்த கேங்ஸி, அந்த கேங்ஸி. ம் அதான்
ம் அப்பா பயம் இது எடுக்க, முள்ளுக்குள்ள மாட்டிக்கோன்ட்டு. ராஸ்பெரி எவ்வளோ இருக்குது பாருங்க. திரும்ப சாயந்தரத்துக்கு மீதி இருக்கிற காயெல்லாம் பழுக்கும், நல்லா இருக்கும் இது.
அந்த இந்த ராஸ்பெரியோட இது
ஒட்டியாச்சு அப்படியே.
சாயம்.
சாயம்
பாருங்க மக்களே, கண்ணு எதிர்க்க தெரிஞ்சிச்சு யார் சாப்பிட்றான்னு. நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம்ல பழங்க காண போகுது, இவங்க வேலை தான் அது.
எல்லாம் ஓடு.
அப்படி கொத்தி இழுக்கிறோம்.
புஷ்பாலாம் கொஞ்ச நாள் காணாம போயிருந்துச்சு காத்துல. மணத்தக்காளி பழம்
கலர் போல.
கலர் ஒரு அழகு. இங்க பாருங்க, மணத்தக்காளி பழம் இதுதான். இந்த மணத்தக்காளி கீரையோட பழம். இது எப்படி தெரியுமா, இந்த வாய் புண்ணுக்கெல்லாம் இதை சாப்பிடலாம்.
என்ன டேஸ்ட் எப்படி இருக்கு?
புளிக்கும், அவ்வளவுதான். ஒரு புளிப்பும் ஒரு இது. அதை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அல்சருக்கெல்லாம் நல்லது, மவுத் அல்சருக்கு. அதில் ஒரு மருந்து மாதிரி அது வாய் ஃபுல்லாக பட்டுச்சுன்னா சரியாயிடும்ன்றாங்க. ஒரு நாள் இல்லை, தொடர்ந்து சாப்பிடணும். முள்ளு பாருங்க, பயங்கர ஷார்ப். இதுல இதுல வந்து இதுதான் ஒரு டேஞ்சரான விஷயம். ஆனா பிளேட் மாதிரி இருக்குது இது.
பிளேடு மாதிரி இருக்கு.
வேலிக்கெல்லாம் போ, அன்னைக்கே சொன்ன வேலிக்கெல்லாம் போட்டா நல்லா இருக்குமான்னு.
வேலைக்கு போட ஒரு ஒன்றும் வர முடியாது, ஒரு மிருகம் ஒன்றும் வராது.
ம் ஆனா இது வந்து ரவுண்டா தான் வளருது, இப்படி நீட்டா அப்படி வளர்ந்தா போடலாம்.
ஆமா, அது வந்து நிறைய இடத்த சாப்பிட்ரும். வேலிக்கு போட்டோம்னா நிறைய இடம் போயிடும்.
ஆமா
ஆனா ஒன்றும் பண்ணலாம். அப்படி இதை இதை வச்சுட்டு ஒரு கட்டையை தூக்கி இப்படி அமுக்கி, ஒரு கட்டையை தூக்கி அமுக்கி ரெண்டு பக்கம் தூக்கி அப்படியே அந்த கட்டையில கம்பி போட்டு நேராக போயிடும் மேலே.
ம் ஆமா, இது ஒரு சின்ன செடியா வந்துச்சு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசாயிடுச்சு.
ம் இந்த ஒரு செடி எவ்வளோ பெருசுதான் இதுதான் இந்த செடி. செடியோட பேஸ் இதுதான்.
நம்ம அன்னைக்கு வாங்கிட்டு வந்த நர்சரியில இருந்து, நர்சரியில இந்த கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தாங்கல்ல, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த டூரியன் கண்ணு இதெல்லாம்.
கவர்மெண்ட் நர்சரி.
இதுல ரெண்டு வெரைட்டி இருக்குது. அந்த லேபிள் மாதிரி இருக்குது பாருங்க, டேக் மாதிரி, அதுல பேர் இருக்குது. அதை பிரிச்சு எடுக்க போறோம். ஜெமி வந்து இது கொஞ்சம் சிங்களத்துல எழுதி இருக்கிறதுனால நமக்கு தெரியாது.
ஜெமி காட்டுமா அதை? இல்லை, சிங்க தமிழ்ல எழுதியிருக்கான்.
தமிழ்ல இருக்கா
கண்ணூர் கண்ணூர்வு ஸ்வீட்.
கண்ணூறு ஸ்வீட்டா?
அப்படின்னா
ஓ
கண்ணூர் ஸ்வீட்னா கண்ணூர் வேணா.
கன்னூர்வ கன்னூர்வ கன்னூர்வா பேரதனியம் இருக்குல்ல, அந்த Peradeniya main agriculture research centre, அதுதான் கன்னூர்வ.
ஆ ஆ வேணுமா?
இது கசூன்.
இது வந்து
கசூன்.
கசுன்னா ஒண்ணு ஒன்னா
இந்த கசம்
மட்டும் தான் நான் ஒதுக்குறேன். இப்போ
கொஞ்சம் இடம் விட்டு வைங்க. அப்போ இப்போ ஏன்னா ரொம்ப அடுத்தே இருந்தால் கூட சரியில்லை. அது இதை வந்து நம்ம பெரிய இதுக்கு மாற்றணும். பெரிய
பெரிய தோட்டத்துக்கு மாத்தணும். ஆனா ஃபர்ஸ்ட் இந்த பாக்கெட்ல ஒரு நாலு மாசம் வளர்க்கணும்.
இல்லை இல்லை இதான் இந்த மாதிரி பாக்கெட்டுக்கு மாற்றி இங்கே வா, இது இந்த மாதிரி பாக்கெட்டுக்கு மாற்றி இந்த இந்த மரத்தை வளர்க்க விடுறோம் பார்த்தீங்களா?
இந்த பெரிய பாக்கெட்டுக்கு. இது பட்டை மரம், கிராம்பு கிராம்பு.
இது பட்டை இல்லை, இது கிராம்பு மரம்.
ம்
இதை வளர்க்குற மாதிரி அதையும்
அதையும் நல்லா பெருசா வளர்த்துட்டு மெயினா ஃபீல்டுக்கு போடலாம்.
வளர்த்துட்டு தான். ஏன்னா இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வச்சோம்னா என்ன ஆகும்னா வளர செத்துரும்.
அது வளராது, சரியா செத்துரும்.
அதுல இருக்க பூ புல்லெல்லாம் எடுத்துட்டு வைங்க.
நான் வந்து நிறைய வளர்க்க சொல்லி சொல்றாங்க விவசாயிங்களுக்கு. அதனால கொஞ்சம் கம்மி விலையில கொடுக்குறாங்க. இது இப்போ நம்ம வந்து ரெண்டு ஏக்கருக்கு வைக்க போறோம். வளர்க்க இது டூரியனை வந்து பெருக்கிறதுக்காக இது பண்றாங்க. ஏன்னா இது எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க வெளிநாட்டுக்கெல்லாம் நல்லா. இங்க ஸ்ரீலங்கால நல்லா வளரும் இது, அதுக்காக தான். இப்போ இங்க நம்ம ஏரியாலயும் நல்லா வளருது டூரியன். இந்த பழம் வந்து நல்லா நிறைய அதுல வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால இந்த பழத்தை விரும்பி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க.
ஸ்பெஷலி அந்த South East Asian Middle Eastern கண்ட்ரீஸ்ல சரியான மாதிரி டிமாண்ட் இருக்குது இதில்.
ம் ஆமா, இது வந்து மலேசியாலலாம் அப்படி விரும்பி சாப்பிடுவாங்களாமே பயங்கரமா. ஸ்ரீலங்காலயும் நல்லா இதுக்கு ரசிகருங்க இருக்கிறாங்க. இதுல அந்த ப பலாப்பழம் மாதிரியே ரெண்டு வெரைட்டி இருக்குதுல்ல. ஒண்ணு வந்து ஊலாம்பழம், ஒண்ணு ஆஹ் வரிக்கான்றாங்க.
ம் ஒன்று ஊழாம்பழம் ஒன்று சாலிடாக இருக்குது. ம்
ஆஹ்
இது வந்து இப்போ இப்போ கவர்மெண்ட் தான் ரிக்வெஸ்ட் பண்ண சொன்னாங்க. நான் நூறு செடி வந்து இறக்கி இறக்கிட்டாங்க.
ம்
அதில் கேட்டாங்க எந்தெந்த செடி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் பிரிச்சிட்டு இருக்காங்க இப்போ.
இப்போ இந்த ரெண்டு வெரைட்டியும் நாங்க பிரிச்சிட்டோம். இது கண்ணூர் வேன் ஒரு வெரைட்டி, அது கசுன்னு ஒரு வெரைட்டி. அது வந்து அந்த பழத்துல வித்தியாசம் இருக்குமா, அதுக்காக கொஞ்சம் பிரிச்சு வைக்க சொல்லியிருக்காங்க.
ஸ்லைட் சேஞ்ச் இருக்கும். அது நடுற நேரம் ஒரு கண்ணுருவை ஒரு கசுன், ஒரு கண்ணுருவை ஒரு கசுன்னு நட சொல்கிறோம்.
ஆஹ் அப்படி பிரிச்சு நட்டுருந்தோம்.
ம்
ஆனா அது நம்ம பழம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வித்தியாசம் தெரியும்.
ம்
நம்ம டூரியன் மரம் பாருங்க, இது ரொம்ப பெரிய ஹைட்டு மரம், பயங்கரமா உயரம்.
ஆனால் இந்த செடி வந்து இவ்வளோ ஹைட் வராது. இந்த செடி கூட்டம் மரம் தான்.
ஆஹ் இது கொஞ்சம் குட்டை மரம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
பார்க்கலாம். ஜெமி தான் இப்போ இத வந்து பிரிக்கிற வேலையில இருக்குது.
ம் அதான் இந்த டூரியன் வந்து இப்போ ஒரு ஹைலி எக்ஸாட்டிக் ஃப்ரூட் ஒன்று அது.
ஆமா, நிறைய பேர் வந்து எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னு சொன்னாங்க.
ம்
அப்போ நல்ல படம் தான். இப்போ அதுக்கு பெரிய பாக்கெட் எப்படி ரெடி பண்ண போறோம்னா, இங்க இருக்குது பாருங்க. முதல்ல அந்த பஜ்ஜி மிளகாய் வச்சோம்ல, அதுவும் அந்த பச்சை மிளகாய் எல்லாம் பாருங்க நல்லா இல்லை, மருந்தே அடிக்கல, அதனால எல்லாம் செத்துருச்சு. இப்போ இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் மருந்தெல்லாம் அடிச்சுட்டு அதை எடுத்து இப்படியே மாத்திடலாம் இந்த பெரிய பாக்கெட்டுக்கு.
அந்த சாயில் ட்ரீ மருந்துனா soil treatment, soil treatment அந்த செடியை எடுத்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணிடணும் அப்படியே.
soil treatment இதுக்கு மாத்திட்டா ஒரு எவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு வந்ததுக்கு அப்புறம்
ஆமாம், இந்த ஒரு மூணு அடி மூணு அடி மாதிரி வந்தோன்னா பெரிய ஃபீல்டு.
ம் நாம பெரிய ஃபீல்டுக்கு மாத்திக்கலாம். நம்ம பாக்கு அப்படிதான் போட்டிருந்தோம் நர்சரி போட்டு நல்லா இவ்வளோ பெருசு ஆனதுக்கு அப்புறம் நட்டோம். இப்போ நல்லா வளருது பாக்கு மரம்லாம்.
இந்த அந்த பாக்கு வெளியே செடி பாக்கு செடி.
ஒரு பாதுகாப்பு கிடைச்சிரும் அதுக்கு.
இல்லை, அது வந்து என்னன்னா வேர் ஒரு அளவுக்கு பெருசாக போயிடுச்சுன்னா ரெண்டு வாரம் ரெண்டு அடி குழி தோண்டி வச்சோம்னா என்ன ஆகும்னா செடி செவ்வாய் வர்றது சான்ஸ் இருக்கு.
ம் ம் ஆமா, இவ்வளோ குட்டியில வச்சோம்னா தெரியாது. சில பேர் மருந்து அடிச்சிருவாங்க, புல்லு வெட்டும் போது வெட்டிடுவாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது.
ம் ம்
நூறு செடி வந்திருக்குது. கண்ணூர் ஸ்வீட்ல ஐம்பதும் கசூன்ல ஐம்பதும் இருக்கு.
ம் அதை மாற்றி வச்சாச்சா? ஸோ இதெல்லாம் வந்து கன்னூர் ஸ்வீட்,
கண்ணூர் ஸ்வீட் அங்கிட்டு கசூன்.
இது வந்து கசுன். ரெண்டுத்துல ஐம்பது ஐம்பது செடி இருக்கா தெரியல.
அது என்ன கண்ணூர்ல ஸ்வீட்டு ஸ்வீட்டா இருக்கும் போல, அதனால பேரே ஸ்வீட்டுன்னு வச்சுட்டாங்களா.
அது ஒரு வெரைட்டி, ஒரு வேளை ஸ்வீட்டாக இருக்கும் போல இருக்கு, அது வெரைட்டி. ம் இது வந்து கசுன் கன்னூர் ஸ்வீட் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது நடுறது தான் நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஆல்டர்னேட் பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் நடணும். பாருங்க, இதுதான் டூரியன் பிளான்ட்.
வெத்தலை எடுக்க வந்திருக்கிறேன். அதிகமா இருக்குது, நல்லா வளர்ந்துருக்குது. கொஞ்சம் எடுத்து நம்ம ஆளுங்களுக்கு கொடுப்போம். நல்லா வெத்தலை போடுவாங்க டெய்லி. அவங்களுக்கு வெத்தலைன்னா அவ்வளோ இஷ்டம். டெய்லி வெத்தலைக்கே ஒரு இது செலவாகும் போல அவங்களுக்கு. அப்படி போடுவாங்க வெத்தலை. சாப்பிட்டு முடிச்சோன்னே வெத்தலை போடாம இருக்க மாட்டாங்க இங்க. அவங்களுக்கு ஒரு பழக்கம் ஆயிடுச்சு அது. அது போடலைன்னா வாய் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போறது இல்லை. நம்ம கிட்ட பாருங்க நிறைய வெத்தலை இருக்குது. இதை எடுத்து கொடுத்தா நமக்கும் புதுசா இலை வரும். கடையிலெல்லாம் நல்ல விலை இதெல்லாம். இங்க ஸ்ரீலங்கால வந்து பேப்பர்ல சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் விற்பாங்க வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு எல்லாம். இதுல காய் வந்திருக்குது பாருங்களேன், வெத்தலை காய். இங்க பாருங்க, இங்க பாருங்க வெத்தலை காய். இங்க பாருங்க, இந்த
காயாது இல்லைம்மா, பிஞ்சின்னு நினைக்கிறேன்.
காய், வெத்தலை காய். இல்ல இல்ல காய் காய் இது பார்த்ததே இல்ல.
அதுல இருந்தா ம்
இங்க பாருங்க வெத்தலைக்கு காய் வந்திருக்குது.
அது உடச்சி காட்டு.
பாக்காதுங்க, பாத்துக்கோங்க. அதை பாருங்க, இத பாருங்க, இது என்னமோ ஒரு காய்.
பெப்பர் மாதிரி இருக்குது, ஒரு மிளகா அது.
இல்ல இல்ல மிளகுல வர மாதிரியே இதுக்கு ஒரு காய் வரும் போல வெத்தலைக்கு. பாருங்க எப்படி இருக்குதுல்ல.
ம்
இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
இங்க கொஞ்சம் இருக்கு. நல்லா காரமா இருக்கும் அந்த வெத்தலை. இதை சாப்பிட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்கு நாக்குல டேஸ்டே தெரியாது. எந்த சாப்பாடு சாப்பிட்டீங்கனாலும் அந்த டேஸ்டே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கு அந்த வெத்தலை காரம். சரி, இப்போ நிறைய எடுத்துட்டேன், கொடுத்துடலாமா? இங்க பாருங்க,
ராக்ஸியும் வெத்தலைக்கு பங்கு வந்திருக்கு.
ஒரு வெத்தலை எவ்வளவு பெருசு பாத்தீங்களா?
ஆனால் சின்னதும் இருக்குல்ல,
நாக்கு ஆஹ் சின்னதா இருக்கு.
சும்மா அஞ்சு அஞ்சா வச்சு அது கொடுத்துடலாம். ஒரு ஆளுக்கு அஞ்சு வெத்தலை கொடுத்துடலாம்.
வந்தது ரெண்டு பேர், மூணு பேரா? ஆமா, நாலு பேர்.
அந்த அந்த கா காம்பெல்லாம் வெளியே தொங்குற மாதிரி.
ஏழு கண்ணி போடாது,
ஆ அப்படியா போடாத.
ஏழு கண்ணி போடாது.
ஆனால் வெத்தலை வந்து நிறையா இதுவும் இருக்குல்ல, ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. வெத்தலை சாப்பிட்ற டைஜஷன் ஹெல்ப் பண்ணும்.
ஆமா, இது ஜீரணது. கல்யாணத்துக்குலாம் போனோம்னா எதுக்கு இதை குடுக்குறாங்கன்னா ஜீரணத்துக்கு. கல்யாண சாப்பாடுலாம் நல்லா ஹெவியா இருக்கும்.
ம்
அப்போ இதை சாப்பிட்டுட்டு அது போடுறது நல்லது, ஜீரணம் ஆயிரும் உடனே.
ஆனால் வெறும் இதுதான், பா புகையெல்லாம் போடக்கூடாது, புகையில தான் அடிக்ஷன்.
அதெல்லாம் போடக்கூடாது. பாக்கு வெத்தலை சுண்ணாம்பு போடலாம், அவ்வளவுதான்.
இது வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு காம்பினேஷன் எதுக்கு வந்ததுன்னு தெரியல. இல்லை ஒருவேளை அந்த சுண்ணாம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்ட்டு வெத்தலையை சேர்த்து போகிறாங்க.
செவக்கும்ட்டு வாய்.
வாய் செவக்கும், சுண்ணாம்பு தானே செவக்கும், வெத்தலைக்கு செவக்காது.
அது வெத்தலை கொஞ்சம் வாசனையா இருக்கும். சுண்ணாம்பு வெறும் சுண்ணாம்பு போட்டா நாக்கு செவக்காது.
இல்லை இல்லை, வெத்தலையும் சுண்ணாம்பு காம்பினேஷனுக்கு தான், காம்பினேஷனுக்கு தான் நாக்கு செவப்போகுது.
பாக்கு போட்டாதான் செவக்கும். இங்க பாருங்க, வெத்தலை பறிக்க வந்தால ஒரு தக்காளியும் பழுத்திருக்குது, நாட்டு தக்காளி.
ராக்ஷி
ஆமா, ஏன் ராக்ஸி?
வாமா வா.
ஐயோ ஐயோ, தலை ஆட்டி ஆட்டி தான் வரும்.
Good girl, good girl, good girl Roxy, good girl, goody goody girl, goody goody girl Roxy, goody goody girl. என்னம்மா ராக்ஸிம்மா? ராக்ஸி குட்டி நிம்மதியாக தூங்குறது கூரை மேலே, கராஜ் கூரை மேலே.
சூடு இருக்கும் தானே?
இந்த கொஞ்சம் இடத்துல போட்டோம்ல மிளகா, அன்னைக்கு சும்மா இந்த மண் சரிவுல போட்டோம், நிறைய மிளகா வந்திருக்குது.
இது என்ன மிளகானா இது? இது இந்த காஞ்ச மிளகா காய வச்சு போடுற தூள் இது தானே, இது விதை தானே?
காஞ்ச மிளகாவா அத்தை தான் கொடுத்தாங்க.
ஆமாம்,
அது வந்து நம்ம நர்சரியில போட்டு எடுத்துட்டு வந்து வச்சாங்க இந்த கண்ணு. நல்லா
காஞ்ச மிளகா தூக்கிட்டு வந்தது தான் அதெல்லாம்.
நம்ம இந்த வீட்டுக்கு வாங்குவோம்ல, அதெல்லாம் வேஸ்டானா அந்த விதையை தூக்கி போட்டுருது. அது பாத்தீங்கன்னா இப்படி முளைக்கும். அது எவ்வளவு மிளகா கொடுக்குது நமக்கு.
இன்னைக்கு தான் மழை இல்லாததுனால வெளியே வந்திருக்கிறோம். நேத்தெல்லாம் அதனால தான் ஒண்ணுமே பண்ண முடியல. நல்லா காத்து மழை. காரம் எப்படி இருக்கும்னு தெரியல இந்த மிளகாவோட
டார்க் க்ரீனாக இருக்குது.
இருக்கு. ஆனா சமைச்சாதான் தெரியும்.
போச்சு, செடி ஒன்று மீச்சு விட்டது. ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்.
இல்ல இல்ல அது கொஞ்சம் இருக்குது. நான்
இப்போ அது அங்கே இருக்கு, அதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது.
இல்ல இருக்கா
ம்
சும்மா அவசரத்துக்கு நாங்க வந்து நாங்க மிளகாய் இல்லைன்னா இதுக்காக டவுனுக்கு போனோம்.
ம் ஆக்சுவலாக அச்சாருக்கு போடுறது முடிஞ்சிச்சுல, திருப்பி பண்ண.
இப்படி தூவி விட்டோம்னா வந்துச்சு, சமையலுக்கு எடுத்துக்குவோம்.
ம்
பேர் வந்து பிராஸ் பாலிஷ். இதை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை குத்து விளக்கு, அந்த பூ வைக்கிற அந்த ஃப்ளவர் வேஸ் அதெல்லாம் துடைக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அதை வச்சு பாலிஷ் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இதை மட்டும் வாங்கினா போதும். பளபளன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் இப்படி தடவி வைப்பாங்க. அந்த இந்த பாலிஷை இப்படி தடவி கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஒரு துணியை போட்டு தொடச்சா எங்க பாருங்க எப்படி பளபளன்னு மின்னுது. இந்த மாதிரி தொடச்சி வச்சுக்கலாம், அழகா இருக்கும். குத்து விளக்கு எல்லாமே தொடச்சிடலாம். நேற்று பின்னிட்டு இருந்தாங்கல்ல, இங்க பாருங்க, இது இது மாதிரி வரும் ஃபுல்லா.
அடுத்த மற்ற கிராஸும் போடணும்.
இன்னும் கம்ப்ளீட் பண்ணல இந்த கிராஸு.
இந்த கிராஸ் போட்டு அப்புறம் இந்த சைடில் போடுவோம்.
இப்போ நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும். நல்லா பழைய காலத்து
இந்த இந்த சேர் எனக்கு தெரிஞ்சு அம்மா சொன்னாங்க, இதுக்கு வந்து ஒரு எண்பது அறுபது அறுபது வருஷம் அறுபது வருஷம் சொன்னாங்க.
அறுபது வருஷமா இதை சொன்னாங்க. அது கொஞ்சம் இங்கெல்லாம் கிராக் வந்துச்சு. சரி இதை புதுசாக பின்னிடலாமேன்ட்டு அவங்களே பின்னுறாங்க. ஜெமி கொஞ்சம் போட்டுச்சு. ஆட்டுப்பட்டி பக்கத்தில் இருக்கிற பப்பாயா மரத்தில் நல்ல பழம் இருக்குது. இன்னும் பழுக்கலை ஃபுல்லாக செங்காயாக இருக்கும் போதே நம்ம பறித்து எடுத்து வச்சிட்டோன்னா பழுக்க வச்சு சாப்பிட்லாம். நல்லா இனிப்பாக இருக்கும் இந்த பழம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் நிறைய பப்பாயா மரம் இருக்கும். எல்லாமே தானாக முளைச்சது தான். இயற்கையாக வந்து நமக்கு பழம் கொடுக்குது, ஒரு செலவும் இல்லாமல். ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம விதை போட்டு வளர்த்ததும் ஒரு ஒரு பக்கம் வளர்ந்துட்டுருக்குது. அது வந்துச்சுன்னா இன்னும் நல்லா பெரிய பெரிய பழம் கிடைக்கும்.
இதெல்லாம் நல்லா நாட்டு பழம். நம்ம விதை போட்டு வளர்க்குறதெல்லாம் ஹைப்ரிட் பழம். நாட்டு பழம் தான் நல்லா இனிப்பாக இருக்கும், விதையோடு இருக்கும், நமக்கு நல்லது. ஹைப்ரிட் வந்து வெறும் டேஸ்ட்டு அழகு மட்டும்தான். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.